அனைவருக்கும் முதல்ல என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நமக்கான ஒரு பெருமை என்பது சூரியூர் ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே ஒரு பிரசித்தி பெற்றது. அது காலங்காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்றிருக்கின்ற ஒரு ஜல்லிக்கட்டு. ஸோ இதை நாங்கள் தேர்தல் நேரத்தில் பல பேர் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வைத்த கோரிக்கை, நானும் தேர்தல் நேரத்தில் சொன்ன அந்த கோரிக்கை என்பது ஒரு நிரந்தரமான இதுக்கான ஒரு கேலரி நம்ம உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். நாங்கள் அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் நாம் எடுத்து சொன்ன பொழுது இன்றைக்கு அதற்கான ஒரு அரசாணையை வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறார்கள். மிக விரைவாக, ஏன்னா ஒரு மாத காலத்துக்குள்ளார அடிக்கல் நாட்டப்பட்டு அடுத்த பொங்கல் என்று வரும்பொழுது அந்த நிரந்தரமான கேலரியில் வந்து, ஏன்னா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இடத்த எங்களுக்கு தேர்வு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்தில் அது மிக ஒரு எழுச்சியோடு ஒரு பெருமை தரக்கூடிய அளவுக்கு அது கட்டப்படும் என்று தெரிவிச்சுக்கிறேன்.
கேலரி இங்கேயா வெளியில சூரியூர்லயே வெளியில?
சூரியூரில், சூரியூர் கிராமத்தில் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்த சொல்லி, ஏன்னா நான் சொன்னேன் ஒரு சாரா சொல்றதை மட்டும் கேட்காது, உங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த எந்த இடம்னு பொதுவாக சொல்லுகிறார்களோ அந்த இடத்த தேர்ந்தெடுக்கணும்.
ஆனா இப்ப மதுரையில
அவங்க கொடுத்த இடத்துல அதை நான் கட்ட இருக்கணும்.
இப்ப மதுரையில கேலரி கட்டினாலும் ஏற்கனவே நடந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. மறுபடியும் இங்க நடக்குமா இல்ல கேலரியில தான் ஃபுல்லா இனிமேல் நடக்குமா? அடுத்த வருஷத்துல இருந்து இல்ல அடுத்த வருஷத்துல இருந்து கேலரியில மட்டும் தான் நடக்குமா இல்ல இங்கேயும் நடக்குமான்னு கேக்குறேன்.
புரியல.
இந்த இடத்துல இப்ப நடக்கிற இடத்துல நடக்குமா?
இதே இடத்துல நடக்குமா? அந்த கேலரி ரெடி ஆயிடுச்சுன்னா அங்க நடக்குமா?
இல்லை, கேலரி ரெடியானது அந்த இடத்துல தான். அதை எல்லாத்துக்குமே அது வந்து not only jallikattu மட்டும் இல்லை, மல்டி பர்பஸாக. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்படுத்துறதா இல்லாமல் அது உள்ளுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா அத்லெட் ட்ராக் நாங்கள் போகிறோம், அது உள்ளுக்குள்ளாரே ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி இருக்கும், அது உள்ளுக்குள்ளாரே வாலிபால் எல்லாமே சேர்ந்து மல்டி பர்பஸ். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்பாட்டு கிடையாது, ஒட்டுமொத்தமாக வருஷம் முழுவதும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய மாட்டுப் பொங்கல் என்று வரும்பொழுது, ஜல்லிக்கட்டு என்று வரும்பொழுது மட்டும் அது ஜல்லிக்கட்டுக்கான இதுவாக அது மாறிக்கும்.
முன்னாள் அமைச்சரோட இருந்தீங்க, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, இப்போ இது வந்து இப்போ ஒரு தமிழனாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பொங்கல் விழாவில் கலந்துருக்கோம். உங்களுக்கு அவர் தெரியும், அவர் ஜல்லிக்கட்டுனால எந்த ஊராக இருந்தாலும் அவர் போகக்கூடியவர் தான். அவர் அந்த இன்ட்ரெஸ்டில் அவர் இங்கே வந்திருந்தார். அவரையும் பார்த்தது மகிழ்ச்சி தான்.
அண்ணா, எவ்வளவு மதிப்பீட்டுல கட்டுறீங்கன்னா இப்போ இது எத்தனை ஆண்டு, எத்தனை நாள்?
ஜல்லிக்கட்டு வந்து
3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து நமக்கு அரசாணை பாஸ் ஆயிருக்கு. ஒரு மாசத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டு ஆரம்பிச்சிச்சு. அது எவ்வளோ சீக்கிரம் முடிச்சோம்னு அதான் சொன்ன மாதிரி அடுத்த ஆண்டு ஜல்லிக்கட்டு என்பது அங்கே நடைபெறும்.
இல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் பாரம்பரியம் வந்து ஒண்ணு இருக்கு. இப்ப ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் வந்து உருவாக்கி இருக்கீங்க. இப்ப ஒவ்வொரு வீட்டுல நடக்குமா? அவங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல தான் பண்ணணும் கட்டாயப்படுத்த.
அப்படி கிடையாது, அது அவங்கவுங்களுடைய இஷ்டம் தான். நாம நம்மளுடைய இதை பாரம்பரியத்தை காக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெருமைக்குரிய சின்னமாக சூரியூரில் இருக்குன்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஏன் அதை மதுரையில் மட்டும்தான் இருக்கணுமா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடாதா எங்கள் வேண்டுகோளை வச்சோம். அது சூரியூரை பற்றி அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது. மாண்பு முதலமைச்சர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச காரணத்தால் உடனடியாக அதுக்கான சாங்ஷனை கொடுத்துருக்காங்க.
ஆனா இந்த இப்போ ஆன்லைன் ஜல்லிக்கட்டு டோக்கன்னால இப்போ நிறைய நல்லா விளையாடுற மாதிரி கூட உள்ள விளையாட முடியல அப்படின்னு.
இல்லை, நான் பார்த்தேன். பட் நியூஸில் பார்க்கும்போது இப்போ அலங்காநல்லூர்லாம் எடுத்துக்கிட்டாலே 3 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12,000 ஜல்லிக்கட்டு இது காளைகள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. 4,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வீரர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி நான் கேட்டேன். நான் இங்கே நம்மளுடைய சூரியூரில் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம உதயகுமார்லாம் சொன்ன மாதிரி, அண்ணா இது எங்களுக்கு புதுசாக இருக்குன்னா இந்த பதிவு பண்ணுறலாங்கும் போது நான் கலெக்டர்கிட்ட சொல்லி அதுக்கான ஒரு இதை நாங்கள் கேட்டிருக்கோம். பட் இனி வருங்காலத்தில் அதை ப்ராப்பராக பண்ணால் இவங்களுக்கு ஈஸி. இப்போ இவங்க கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காளைகள் வந்து அவுத்து விடுங்கன்னு சொல்லுது. அவங்க இன்னும் அதிகாரிகளுக்கு கணக்கிடுவதற்கும் அதை முழுமையாக எல்லா காளைகளும் அவுத்து விடுறதுக்கும் அது ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் அப்படி கணக்கிடுறோம் நம்ம.
இல்ல ஸ்கவுட் ஜம்பூரி ஏற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குங்க. இப்போ பிரசிடென்ட்டுக்கு நாங்கள் இது கடிதம் அமைச்சிருக்கோம். 22ஆம் தேதி எங்களுடைய அதிகாரிகள் வந்து ராஷ்டிரிய பவனுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க எங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க. அது சார்ந்து அவங்க என்ன முடிவு செய்கிறாங்களோ அது விதமாக தான் 28ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் மிக எழுச்சியோட நடைபெறும்.
இந்த நிகழ்ச்சியில யார் யாருன்னா கலந்துக்கிறாங்க?
ஏம்மா?
அந்த நிகழ்ச்சியில யார் யார்?
அதான் இப்போ பிரசிடென்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா பிரசிடென்ட் கலந்துக்குவாங்க, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இது சார்ந்து இந்த ஜம்பூரிக்கோட பிரசிடென்ட்டாக யாரை போட்டுக்கணும், துணை முதலமைச்சர் வச்சுக்கணும். அது கீழே கிட்ட 8-9 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிற மாதிரி இருக்காது.